நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அவரை சிலுவையில் அறைந்தபோது 3ஆம் மணி வேளையாய் இருந்தது. மார்க் தாம் எழுதின நிருபத்திலே சம்பவங்களையும் அதன் காலத்தையும் மிக தெளிவாய் எழுதியிருக்கிறார். யூத சமய காலங்களின் கணக்கு காலை 6 மணி முதல் சாயங்காலம் 6 மணி வரை 12 மணி நேரமாக கணக்கிடுவார்கள். காலை 6 மணியை முதலாம் மணி நேரம் என்று சொல்வார்கள். மார்க் தம்முடைய சுவிசேஷத்தில் எழுதியிருக்கிற வண்ணமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை 3ஆம் மணி நேரம், அர்த்தம் காலை 9 மணிக்கு சிலுவையிலே அறைந்தார்கள். அவர் சிலுவையில் இருந்தபோது 6ஆம் மணி முதற்கொண்டு 9ஆம் மணி வரை தேசமெங்கும் இருள் சூழ்ந்திருந்தது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை இருள் சூழ்ந்திருந்தது. 9ஆம் மணி நேரம், அர்த்தம் 3 மணிக்கு பின்பு அநேக சம்பவங்கள் நேரிட்டது. மாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிராணனை ஒப்பு கொடுத்தார். இந்த நேரம் காலங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அர்ப்பணிப்பை விளக்கி காண்பிக்கிறது. யூத வழக்கத்தின்படி ஆராதனையின் பலி 3ஆம் மணி நேரம், அர்த்தம் காலை 9 மணிக்கு ஆரம்பிக்கும். இந்த ஆராதனை 9ஆம் மணி நேரம், அர்த்தம் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நடக்கும். அடுத்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. ஆகவே சகல விதிகளும் நாள் முடிவதற்கு முன்பாக நிறைவேற்றி விடுவார்கள். அர்த்தம், சிலுவையிலே அறையப்பட்ட மனுஷனுடைய மரணம் எவ்வளவு நீடித்திருக்கும் என்பதை குறித்து சொல்ல முடியாது. தேவனுக்கு 2 பக்கமும் அறையப்பட்டிருந்த கள்ளர்கள் சீக்கிரமாக மரிக்க வேண்டும் என்று அவர்களுடைய கால் எலும்புகளை உடைத்தார்கள். ஆனால் தேவனோ அதற்கு முன்பாகவே தன் பிராணனை ஒப்பு கொடுத்தார். தேவனை சிலுவையிலே அறைந்த நேரம் கிட்டத்தட்ட பலி செலுத்தக்கூடிய அந்த நேரமாயிருந்தது. உண்மையாக சொல்ல வேண்டுமானால் பஸ்காவுக்கு பலியிடுகிற குற்றமற்ற அந்த ஆட்டுக்கு சமமாய் அவர் மாறினார். யோவான் ஸ்நானகனுடைய சாட்சியைப் போல உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாய் அவர் இருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வது போல, நாம் பாவிகளாய் இருக்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்ற நேரத்தில் நமக்காய் மரித்தார். இதிலிருந்து தெளிவாகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அர்ப்பணிப்பு குறித்த நேரத்திலே கொடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது. ஆகவே வேறு ஒரு சமர்ப்பணத்திற்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அவர் மரித்தார். மூன்றாம் நாளிலே மறுபடியும் ஜீவனோடு எழுந்தார். மரணத்தின் மேல் ஜெயமும் கொண்டார். யாரெல்லாம் தம்முடைய பாவத்தை அங்கீகரித்துக் கொள்கிறார்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மேலும் உயிர்த்தெழுதலின் மேலும் விசுவாசம் வைக்கிறார்களோ, அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. பரலோக ராஜ்யத்திலே அவர்களுக்கு அனுமதி கிடைக்கிறது. சரியான நேரத்தில் கொடுக்கப்பட்ட அந்த பலியின் மேல் விசுவாசம் வைக்கவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜீவனை பெற்றுக்கொள்ளவும் தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.